எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம ENERGETIC WORLD YouTube சேனல்ல பார்க்க போறது, சொந்த வீடு கனவு இல்லாதவங்க இருக்கவே முடியாது. சொந்தமாக வீடு வாங்குவதாக இருந்தாலும் சரி, வீடு கட்டுறதாக இருந்தாலும் சரி, பணப்பிரச்சனையும் சேர்ந்து கூடவே வரும். இப்படி பணப்பிரச்சனை, சிக்கல், தடைகளே இல்லாம சொந்த வீடு கட்டி முடிக்க வேணும்னு நினைக்கிறவங்க எந்த வழிபாட்டை எப்படி செய்யணும் என்ற தகவல்களை தான் பார்க்க போறோம். நம்ம ENERGETIC WORLD YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம ENERGETIC WORLD YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். வீட்டை கட்டிப்பார், கல்யாணத்தை பண்ணிப்பாருன்னு சொன்னாங்க பெரியவங்க. ஒரு வீட்டை கட்டி முடிப்பதும் கல்யாணத்தை முன்னின்று எடுத்து நடத்துவதும் அவ்வளவு எளிதான காரியம் கிடையாது என்பதை உணர்த்துவதற்காக தான் இந்த பழமொழியையும் சொல்லி வச்சிருக்காங்க. சொந்தமா வீடு வாங்கணும், வீடு கட்டி அதில் குடியேற வேண்டும் என்பது எல்லோருக்கும் இருக்கும் ஒரு கனவு தான். ஆனா இந்த கனவு நிறைவேறுவதற்கான யோகம் எல்லோருக்கும் வாய்க்குமானா கட்டாயமாக இல்லை என்ற பதில் தான் இருக்கும். ஒரு வீடு கட்ட ஆரம்பித்து அதனுடைய வேலைகள் அனைத்தும் முடித்து வீட்டிற்கு குடியேறுவதற்குள் எத்தனையோ பிரச்சனைகள் அடுக்கடுக்காக வரும். அதில் மிக முக்கியமானதுன்னு பார்த்தா பண பிரச்சனை தான். பலருக்கு பண பிரச்சனையால் கட்டிய வீட்டை பாதிக்கு மேல் முடிக்க முடியாமல் வருஷ கணக்கில் கிடப்பில் போடும் நிலை உருவாகும். பாதி வரை கட்டிய வீட்டை கூட முடிக்க முடியாம விட்டுவிட்டு போகும் நிலைமை சிலருக்கு வருவதும் கூட உண்டு. வீட்டை கட்டி முடிக்க பணத்திற்காக அலையாதவங்க இருக்கவே முடியாது. ஆனா அப்படி ஒரு கஷ்டமான சூழ்நிலை வராமல் வீட்டை நல்லபடியாக கட்டி முடிப்பதற்கு எளிமையான ஒரு பரிகார முறையும் உண்டு. பண பிரச்சனை ஏற்படாம வீடு கட்டி முடிக்க திருஞான சம்பந்தர் சுவாமிகளால் பாடப்பட்ட தேவார பாடல் ஒன்றை தினமும் 12 முறை படித்து வந்தாலே போதுமானது. வெறும் 4 வரிகள் கொண்ட இந்த பாடல் திருச்சி தலத்திற்கான பாடல். திருச்சி மலைக்கோட்டையில் பாதியில் குடிகொண்டு இருக்கும் thayumanavar சுவாமி மீது பாடப்பட்டதுதான் இந்த பாடல். வீடு கட்டுவதற்கான மிக அருமையான பாடல் இதோ. நன்றுடை யானை தீயதிலானை நரை வெள்ளேறு ஒன்றுடை யானை உமையொரு பாகம் உடையானை சென்றடையாத திரு உடையானை சிராப்பள்ளி குன்றுடையானை கூற என் உள்ளம் குளிருமே. இந்த பாடலை தினமும் காலையில் வீட்டின் பூஜை அறையில் தீபங்கள் ஏற்றி வைத்து தாயுமானார் சுவாமியை மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு 12 முறை சொல்லணும். இப்படி செய்தாலே வீடு கட்டுவதில், வீடு கட்டி முடிப்பதில் இருக்கும் எல்லா விதமான பிரச்சனைகளும் தடைகளும் கூட விலகும். தன்னுடைய பக்தைக்காக பெண் உருவில் சென்று தாயாக மாறி அந்த பெண்ணின் மகளுக்கு பிரசவம் பார்த்ததால் உலகிற்கே தந்தையாக இருக்கும் ஈசன் தாயுமாக உருமாறி வந்ததால் thayumanavar என்ற திருநாமத்தை பெற்றார். பிள்ளையின் துன்பத்தை துடைக்க உடனடியாக ஓடி வரக்கூடியவருங்கிறதுனால இவரை இந்த பாடலை சொல்லி வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வரும் துன்பங்களை கஷ்டங்களை போக்க ஈசன் ஓடோடி வருவார் என்பது நம்பிக்கை என்ற தகவல்களோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்கிறேன்.